எங்க மல்லிகா வரலையா? ஏங்க உங்களை தான் கேக்குறேன். தப்பு பண்றோன்னு உங்களுக்கே தெரியுதுல்ல, பின்ன எதுக்கு இப்படி பண்றீங்க? மல்லிகா அங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் மீறி மாலதி சொன்னதும் மல்லிகாவை கூப்பிட ஏன் போனீங்க? மல்லிகாவை அழைச்சிட்டு வந்து என்ன பண்ண போறீங்க? சொல்லுங்க, என்ன பண்ண போறீங்க?
ஏதாச்சும் பண்ணி தொலைறேன். அவ அங்க இருக்க கூடாது, அவ்வளவுதான். இந்த பாரு, உனக்கு தேவையில்லாத விஷயம், போ, உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி ஆயிட்டீங்க?
ஏய்
இதெல்லாம் நீங்களா பண்ற மாதிரி தெரியல. அம்மா மாலதி என்ன சொன்னா? எதுக்கு நீங்க அவளை பார்த்து பயப்படுறீங்க? என்ன நடக்குதுங்க? அவளுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவ ஏன் உங்ககிட்ட வந்து சொல்லணும்? அவ சொன்னதும் தங்கச்சி வாழ்க்கை போனாலும் பரவாயில்லன்னு நீங்க ஏன் மல்லிகாவை கூப்பிட போனோம்? சொல்லுங்க. மாலதி என்ன சொல்லி உங்களை மிரட்டினா?
ஏய், இப்போ உங்ககிட்ட சொல்லிதான் ஆகணுமா? சொல்ல நான் என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்?
பரவாயில்ல, நீங்க சொல்லணும்னு கட்டாயம் இல்ல. என்கிட்டயே சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க, அப்படிதானே அர்த்தம்? நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க, அதான் மாலதிக்கு பயப்படுறீங்க. எப்ப நீங்க என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அப்பவே எனக்கு உங்களுக்கும் எந்த உறவும் இல்ல. நீங்க சொல்லவும் வேண்டாம், இனிமே நான் உங்களை கேட்கவும் மாட்டேன்.
ஏய், என்ன பேசுற மலர்? இந்த பாரு, ஐயோ
நான் யாரு உங்களை கேட்க?
என்னம்மா,
எனக்கு உங்களுக்கும் என்ன இருக்கு? இனிமே நான் எதுக்கு இங்க இருக்கணும்?
ஐயோ, ஏய் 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 மலர், மலர் இங்க பாரு.
நான் போறேன், இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன்.
ஏய், நான் சொல்றது கேளு மலர். என்ன மலர், நீ என்ன பண்ற நீ? ஏய் ஏய் நீ ஏன் என்ன புரிஞ்சுக்கலன்னா எப்படிமா? ஏய் ப்ளீஸ்மா மலர், தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுமா ப்ளீஸ்மா. மலர்,
விடுங்க.
மலர்,
கல்யாணத்துக்கு முன்னால மாலதி தப்பு தப்பா பேசுறான்னு சொன்னப்போ நீங்க அதை சாதாரணமா தானே எடுத்துக்கிட்டீங்க.
ஏய்
அதுக்கப்புறம் எனக்கு காரணம் புரியல. இப்பதான் ஏதோ இருக்குன்னு தோணுது.
ஐயோ ஒண்ணு இல்ல மலர். ஏய் ஒண்ணு இல்ல, நான் கொஞ்சம் பொறுமையா இரு. நான் சொல்றேன் கொஞ்சம்.
நீங்க ஏதோ தப்பு பண்ணிட்டு மறைக்கிறீங்க.
ஐயோ இல்ல மலர், அப்ப இல்ல மலர், அப்படிலாம் எந்த தப்பு இல்ல மலர், எந்த தப்பு நான்.
நீங்க எதுவும் பேசாதீங்க.
மலர் மலர் மலர், நான் சொல்றதை கேளு. ஏய் ஏய் அமைதியா இரு மலர். மலர், நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு மலர். ஏய் மலர் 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 மலர், நான் சொல்றது கேளு மலர். இந்த பாரு, ஏய் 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 மலர், என்ன
விடுங்க, விடுங்கன்னு சொல்றேன்ல. இனிமே தொட்டீங்க தப்பாயிடும் சொல்லிட்டேன்.
மலர்?
மல்லிகா, இந்த பால் குடி.
வேண்டாத்த,
இங்க பாரு, ராத்திரியில வெறும் வயித்தோட படுக்கக்கூடாது. கொஞ்சம் தான் பால் இருக்கு, குடி.
பசி இல்லத்த, வேணாம்.
மல்லிகா, உன்னை நினைச்சு நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். நீ கேட்டுக்கிட்ட நின்னு நான் யாரா உள்ள வரணும்னு மாமா கிட்ட கேட்ட பாரு, அது நினைச்சா இப்பவும் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீ என்னடானா இப்படி பட்னி கிடக்குற? குடுங்க, இந்தா பாலை குடி குடி. மலைச்சாமி அங்கிளே மல்லிகா இந்த வீட்லயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் கூட ராம் ஏன் திடீர்னு இப்படி பண்ணாரு? அத்தை, மாமாக்கு இந்த விஷயம் தெரியுமா?
நல்ல வேளை பாரதி, அப்போ மாமா வீட்ல இல்ல.
அண்ணனுக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கல.
பாரதி, ராம் கிட்ட சொல்லிடு, இனிமே மல்லிகா விஷயமா இங்க வரவே கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லிடு.
என் மருமகளை கூட்டிட்டு போறதுக்கு அவர் யாரு? தேவி நல்லா திட்டி அனுப்புனா. இனிமே ராம் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
மல்லிகா, நீ பாலை குடிச்சிட்டு தூங்கு. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். அத்தை பாத்துக்கோங்க.
ம்.
மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? போ.
உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயம் இருக்கு, அதை பத்தி நான் பேசணும்.
எனக்கு தெரியாத விஷயம் தெரியாமலே இருந்துட்டு போட்டோம். நான் உன் கூட பேச தயாரா இல்லை. போ.
இங்கே வந்த
மேடம் ஏதோ பேசணுமா?
என்ன என்ன பேசணும்? எதையாவது சொல்லிக்கிட்டு இங்க வராத, போ.
நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரல. நான் உன் வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் இங்கே வந்தேன்.
அப்படி என்ன பேச போற சொல்லு, என்ன பேசணும்?
பாரதி, அவ தான் கேட்குறேன்னா நீ வேற. என்ன உன் பிரச்சனை? அதெல்லாம் பேச முடியாது, போ.
இல்லை, ஒரு விஷயம் பேசணும்.
சரி, என்னன்னு சொல்லு.
பாரதி, எதுக்கு தேவையில்லாமல் இவ கூட நீ பேசி?
இருங்க சந்தோஷ், நீ சொல்லு.
ஏன் மூஞ்ச ஏன் பார்த்துட்டு இருக்கிற? புரியல உனக்கு? செவிடா? நீ என்னதான் பேச ட்ரை பண்ணாலும் என்னை கன்வின்ஸ் பண்ண முடியாது. உன் மேலே எனக்கு சிம்பத்தியும் வராது. So get the hell out of you.
அண்ணே, எதுக்கு வந்திருப்பா?
இவன் ஏன் இங்க வந்தான்? இப்ப சொன்னா கண்டிப்பா நைட்டே என்னை விட்டு விட்டு அனுப்பிச்சிட்டு மல்லிகா கல்யாணம் பண்ணாலும் பண்ணிடுவான். இல்லை மாலதி, இப்ப சொல்லக்கூடாது.
என்னவா நீ எதுக்கு இங்கே வந்திருக்கா? ஏய், எதுக்கு இங்கே வந்து நிற்கிற? உன்னதான் கேட்குறேன், எதுக்கு இங்கே வந்து நிற்கிற?
ஏன் நான் இங்க வரக்கூடாதா? சும்மா பொழுது போகல, அதான் பாரதி அக்காவை பார்த்து சந்தோஷமா பேசிட்டு போலான்னு வந்தேன்.
எதுக்கு வந்திருப்பா? ஏதாவது முட்டாள்தனமாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாளா?
ராஜேஷ்,
ம் அண்ணே,
என்னாச்சு? ஏதோ பேசணுன்றா? என்ன விஷயம்?
ராமனை வந்து மல்லிகாவை அழைச்சி போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு.
மல்லிகா ராம் கூட போல என்னதும் கைய புடிச்சு கட்டாயமா இழுத்துட்டு போக ட்ரை பண்ணிருக்காரு. அப்புறம் தேவி வந்து ராம திட்டி அனுப்பிட்டு மல்லிகாவை எங்கேயோ விட்டுட்டு போயிருக்கா.
அதான் அதானே, அதை பற்றி தான் மாலதி சொல்கிறதுக்காக வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இந்த ராம் இருக்கிறானே, சரியான ஆர்வ கோளாறு. ஏன் தான் அப்படிலாம் பண்ணுறானோ. சரி விடு, நீ போய் தூங்கு போ.
ஆ, குட் நைட் அண்ணி.
ஏய், போய் சண்டை கிண்டை போட்டுறாத.
ஆ.
சந்தோஷ், மாலதி இந்த வீட்டுல இருக்கிறது நம்ம யாருக்குமே பிடிக்கலன்னு அவளுக்கே தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன்.
நம்மளா கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு முன்னாடி அவளே வெளியே போயிடலான்னு டிசைட் பண்ணிட்டாலோ?
இருக்கலாம். ஒருவேளை ராஜேஷை விட்டு போறதுன்னு முடிவெடுத்துட்டாளா? உங்ககிட்ட அதைத்தான் சொல்ல வந்தாலும். சந்தோஷ், என்னன்னு கேளுங்களேன்.
ஐயப்பா, அவ மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கல.
டைவர்ஸ் பண்ணிடுவோன்னு தேவி மாலதிய மிரட்டி இருக்கா. தேவினா மாலதிக்கு கொஞ்சம் பயம்தான். பயத்துல ஏதாவது முடிவெடுத்துட்டாளா? என்ன சொல்ல வந்தான்னு நீங்க கேளுங்களேன். சந்தோஷ், அப்படியே ராஜேஷை என்ன சொல்லி மிரட்டி வச்சிருக்கானோ நைசா பேசி தெரிஞ்சுக்கோங்களேன்.
ஐயோ நீ வேற போமா, டயர்டாக இருக்கு, நாளைக்கு பேசிக்கிறேன். தண்ணி, ஏய் தண்ணி கொண்டு வரலையா?
இருங்க, எடுத்துட்டு வரேன். சந்தோஷ் கிட்ட என்ன பேச வந்த?
ஏன் கண்டிப்பா உனக்கு சொல்லணுமா?
எனக்கு சொல்ல வேணாம், அவர்கிட்டயே சொல்லு. ஆனா இப்ப கொஞ்சம் டயர்டா இருக்காரு, காலையில பேசுறேன்னு சொல்லியிருக்காரு.
நான் உன் புருஷன்கிட்ட என்ன பேச போறேனே தெரியாம நீ ஏன் அப்பாயின்மெண்ட் வாங்கி தரியா? என்ன பண்றது, உன் விதி அப்படி இருக்கு. உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டா நான் நிம்மதியா இருப்பேன். கண்டிப்பா அனுப்பிடுவேன். இந்த வீட்டில் உனக்கு இன்னைக்கு தான் last night my dear sister.
ப்ராஜெக்டை முடிச்சாச்சு.
கயல்,
மாமா, என்ன மாமா ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஓ, ஒரு நாள் கூட பொண்டாட்டி விட்டு இருக்க முடியல அப்படிதானே?
மாமா இல்ல?
இல்ல, அப்பா கல்யாணத்துக்காக ஊருக்கு போயிருக்காரு.
ஓ அப்பா, நல்ல வேலை, பயந்துக்கிட்டே வந்தேன்.
எதுக்கு பயப்படணும்? எங்க அப்பா என்ன அப்படியா இருக்காரு?
மலர் உங்ககிட்ட எதுவும் சொல்லையா?
எதுவும் சொல்லலையே.
இல்ல, அவ என்கிட்ட கோச்சிட்டு சண்டை போட்டு வந்துட்டா. உண்மையிலே உங்ககிட்ட எதுவும் சொல்லையா?
அப்படியா? நிஜமாவா?
ம்.
நீங்களும் மலரும் சண்டை போட்டீங்க சொன்னா நான் நம்பிடுவேனா? சும்மா கிண்டல் பண்ணாதீங்க மாமா.
இல்லை கயல், நிஜமாதான். எங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டையா போச்சு.
அக்கா இதை பத்தி எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லையே. ம், சரியான ஆளுதான். புருஷனை விட்டு கொடுப்பாளா?
மலர் எங்க?
அக்கா மாடியில தான் இருக்கா.
சரி, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, பார்த்துட்டு வாங்க.
சாரி மலர், யார்கிட்ட எதுவும் சொல்ல இல்லை. Thanks மலர். வா போலாம்,
எங்க கூப்பிடுறீங்க?
நம்ம வீட்டுக்கு தான்.
நம்மனா என்ன அர்த்தம்?
மலர் ப்ளீஸ் வா போலாம்.
இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டீங்க, ஆனா நான் உங்களுக்கு பொண்டாட்டியா இருக்கணும், அப்படிதானே? சாரி, நான் வரல, நீங்க போயிடுங்க.
இந்த பாரு மலர், நான் சொல்லாதது தப்பு தான், ஆனா அதுக்கு காரணம் இருக்கு.
என்ன காரணம் வேணா இருந்துட்டு போட்டோம். எப்போ என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அப்பவே எல்லாமே முடிஞ்சு போச்சு. மாலதிக்கு நீங்க எதுக்காக பயப்படுறீங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்ல. நீங்க போலாம்.
இந்த பாரு மலர், உன்கிட்ட நான் எதையுமே மறைக்கல. ஆனா நேரம் வரும்போது கண்டிப்பா நான் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன். இப்ப வா போலாம்.
நானும் அப்ப வரேன், நீங்க இப்ப போங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் நான் இங்கதான் இருப்பேன். என்னை கன்வின்ஸ் பண்ண முயற்சிக்க வேண்டாம், ப்ளீஸ் போயிடுங்க.
ஐயோ மலர், என்ன மலர் இப்படி பேசுற நீ?
நீங்க என்ன கம்பல் பண்ணா நான் அப்பா கிட்ட சொல்ல வேண்டி வரும். உங்க மேல அப்பா ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு, அதை மட்டுமாவது காப்பாத்திக்கோங்க. ப்ளீஸ் நீங்க போயிடுங்க.
இந்த பாரு, நான் மாலதிக்கு பயப்படுறதுக்கு காரணம் இருக்கு. நான் எந்த தப்பும் பண்ணல. எனக்காக உன்கிட்ட நான் எதையும் மறைச்சதே கிடையாது. காரணம் தெரிஞ்சா நீ ஏன் கூட பயப்படுவ. சிதம்பரம் சாரோட குடும்பமே செதஞ்சு செதஞ்சு சின்ன பின்னமா போயிடும். துண்டு துண்டா குடும்பமே உடைஞ்சு போயிடும் மலர். ஆமா மலர், அப்படிதான் நடக்கும். பாரதி, சந்தோஷ், தேவி, கதிர்னு 4 பேரோட வாழ்க்கையும் நரகமாயிடும், நரகமாயிடும்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.